நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத் கணேசன். இந்த வீடியோவில் நாம முருகனுடைய அருளை பெற நாம் எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், அதனை எப்பொழுது சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் எழுதியிருக்கிறார் இப்படி: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவம் உள்ளவராகவும் உருவம் இல்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காணவியலாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணத்தை உடைய மலராகவும் ரத்தினமாகவும் அந்த ரத்தினம் வீசும் ஒளியாகவும் உயிர் இடம் பெறும் கருவாகவும் உடலாகவும் உயிராகவும் நற்கதியான புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கிச் செலுத்தும் விதியாகவும் விளங்கும் முருகனே, நீயே எனக்கு குருவாக வந்து இந்த அடியேனுக்கு அருள் புரிவீராக குகனே அப்படின்னு அருணகிரிநாதர் முருகனிடம் வேண்டுகிறார். இந்த பாடல் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு முருகனை புகழ்ந்தும் கடைசி லைன்ல என்ன அப்படி வருது பார்த்தீங்கன்னா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னா, உன்னுடைய அருள் வேண்டும், நீயே எனக்கு குருவாக வந்து அருள் வேண்டும். அப்ப இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, முருகனுடைய அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். சரி, இதை நான் வந்து எப் எத்தனை முறை சொல்லணும், எப்படி சொல்லணும்? இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலையில காலையில தூங்கி எந்திரிச்சதையும் ஒரு ஆறு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். இதை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. இது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மனப்பாடம் பண்றது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனா நீங்க பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு ஈஸியான மந்திரம் தான் இது. ஓகேங்களா? நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் எந்திரிச்ச உடனே, அப்படி மனப்பாடம் பண்ணலைன்னா பார்த்து கூட படிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால ரைட், எந்திரிச்சதையும் ஆறு முறை சொல்லுங்க. ஏன் ஆறு முறைங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரியும் ஆறு படை வீடு அதை குறிக்கிறதுக்காக ஆறு முறை. பட் ஆறு முறை தான் சொல்லணும் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ தூரம் சொல்லணும்னாலும் சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், காலையில எந்திரிச்சதையும் ஆறு முறை சொல்லிடுறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஒரு மந்திரமும் இதுதான். முருகனுடைய மந்திரத்துல நிறைய மந்திரங்கள் பிடிக்கும், அதுல இதுவும் ஒன்று. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மந்திரம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ, ஓம் நம சிவாய. Thank you.